பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணத்தில் இரண்டாவது பாகம். இதில் உள்ள பாடல்களும் அதற்கான விளக்கமும் இங்கே நாம் பதிவிடுகிறோம். இது இரண்டாவது பாகம் தயிர் என்று சொல்லப்படுகிறது. இதில் முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பு இயல்புகளும் வள்ளியை நாடி சென்று அவளை கடிமணம் புரிந்து கொண்ட மணவினைகளை பற்றிய கருத்துகளும் சொல்லப்படுகின்றன. கடித்துணர் ஒன்றிய முகிர்குழலும் குளிர் கலைப்பிறை என்றிடு நுதல் திலகம் திகழ் காசு உமையாள் இளம் மாமகனே களங்க இந்துவை முனிந்து நன்கது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி கால் அயி லார்விழி மாமருகா விரை செறி அணி மார்பா கனத்துயர் குன்றையும் இணைத்துல கும்ப கலசமும் விஞ்சிய தனதிசை மங்கை கொள் காதலன் நான் முக நாடமுதே கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர் கரும்பு எனும் சொலையம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தோழு பாதா உடுக்கிடையின் பணி அடுக்குடையும் கன உரை பூயர் மஞ்சுரு பதக்கமோடு அம்பத ஓவிய நூபுர மோதிரமே உயர்ந்த தன் தோடைகளும் கரங்களில் ஊறும் பசுந்தொடிகளும் குயங்களில் ஊர் எழில்வான் நாசிலே மின்னும் அணிநகையோடே உலப்பரு இளம்பகம் மினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்து அடற்பை திணை ஓவலிலா அரணே செய்யும் மறு ஒழுங்குறும் புனம் இருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஓலமதே இடுகானவர் மா மகளெனும் ஒரு மனம் மடக்கொடி முன்தலை விருப்புடன் வந்து அதிவனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்று அளமான் இனியே கனியே இனி நீ வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய். மயிலே குயிலே எழிலே மடவன நினதேரார். மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாயெனும் ஓர் மொழியே சொல் நீ மனங்கிளர்ந்த நல்லுடம்பிலங்கிடு மதங்கி இன்றுளம் மகிழ்ந்திடும்படி மான் மகளே என்னை ஆள் நிதியே எனும் மொழி பல நூறே. படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொன்ன படிக்கு மணந்தருள் அளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே படர்ந்த செந்தமிழ் தினம் சொல் இன்பொடு பதம் குரங்கு நர் உளம் தெளிந்து அருள் பாவகியே சிகியூர் இறையே திருமலி சமர்வூரா. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செருத்திடவும் கவி பாடவும் நீ நட மாடவுமே படர்ந்து தண்டையை நிதம் செய்யும் படி பணிந்த எந்தனை நினைந்து வந்தருள் பா லகனேனை ஆள் சிவனே வளர் அயில் முருகோனே. மணமுள்ள கொத்து மலர்களை அணிந்த மேகம் போன்ற கூந்தலையும் குளிர்ச்சியான ஒளியை வழங்கும் பிறைச்சந்திரனை ஒற்ற நெற்றியும் அதில் திலகமும் பேரொளி வீசும் பார்வதியின் பெருமை மிகுந்த மைந்தனே, மாசுபடிந்த சந்திரனை கடிந்து அதனை மிஞ்சும்படியான அழகிய முகமும் ஒளி வீசும் வேல் போன்ற கூர்மையான கண்களை உடைய திருமகளின் மருகனே, அழகிய மணம் மிகுந்த மாலைகளை அணிந்த மார்பு உடையவனே என்பது இதன் பொருள்.
இந்த பாடலின் பொருள், பெருத்து ஓங்கிய மலைகளுக்கும் ரெண்டாக உள்ள கும்பகலசங்களையும் மிஞ்சிய தனங்களை உடைய இசையில் வல்லவளான கலைமகளின் நாயகனாம் பிரம்மன் தேடும் அமுதம் போன்றவனே, மணம் பரப்பும் குங்குமமும் கஸ்தூரியும் பூசிக்கொண்டு கரும்பெனும் சொல்லை இயம்பு கரும்பின் சுவை போன்ற இனிய வார்த்தைகளை கூறும் தேவயானையின் கணவனே, குகனே, கடவுளே, தேவர்கள் பணியும் திருவடிகளை உடையவனே. உடுக்கை போன்ற இடையில் ஒட்டியாணம் மடிப்புடைய ஆடையும் மாற்று குறையாத பொன்னிலான அழகிய பதக்கமும் திருவடிகளில் சித்திர வேலைப்பாடுடைய சிலம்பும் மற்றும் விரலில் மோதிரமும் அடர்த்தியாக தொடுக்கப்பட்ட குளிர்ச்சி நிறைந்த மாலைகளும் கரங்களில் பசுமையான வளையல்களும் குசங்களில் அழகிய கச்சையும் மூக்கில் மின்னும் புல்லாக்கும் குறையில்லாத நெற்றி சுட்டி ஒளி வீசும் ஸ்ரீதேவி என்னும் தலைக்கோலம் முதலிய பல ஆபரணங்களை தரித்து அடர்ந்த திணை விளையும் புனத்தை இடைவிடாது காவல் காக்கும் சீராக வளர்ந்த பைம்புனத்தில் தங்கி அழகிய கிளியின் இனிமையான குரல்ல ஆலோலம் என்று கூவும் வேடவர் பெருமை மிகுந்த மகள் என்னும் வள்ளிமானாகிய தேவியை கொடி போன்ற வள்ளியின் முன் முதன்மை வாய்ந்த ஆசையுடன் வந்து நின்று இந்த காட்டினில் வேட ரூபத்தோடு வந்து அழகிய மான் போன்றவளே, கனிரசம் போல இனிப்பவளே, இனிமேல் நீ உன்னை அடைவதற்காக ஏங்கி அடைவதற்காக ஏங்கியிருக்கும் என்னை எப்பொழுதும் என் மனம் குளிர்ந்திரும்படி இசைந்து வருவாயாக, மயிலே குயிலே அழகே என்று குமரன் கூறுவதாக அமைந்துள்ளது. உனது உனது மடிக்கு ஒரு வணக்கம், பாதத்திற்கு ஒரு வணக்கம், கரத்திற்கு ஒரு வணக்கம், பார்வைக்கு ஒரு வணக்கம். என்னை வா என்று ஒரு சொல் பகர்வாய் அம்மா. நறுமணம் வீசிடும் மேனி பிரகாசிக்கும் ஆடல் பாடலில் வல்லவளே, என்னுடைய உள்ளம் இன்று இன்புறும்படி மான்மகளே, என்னை ஆட்கொள்ளும் பொக்கிஷமே என்று பலவாறாக பேசி அவள் கரங்களை பற்றி கொண்டு முற்பிறவியில் வாக்கு கொடுத்தவாறு மணந்து அருளிய மணவாளா, வள்ளி மணவாளா, எல்லையற்ற கருணை உள்ளவனே, வரம் அருள்பவனே சிவனே, இனிய தமிழ் பாடல்களை தொடர்ந்து கூறி அன்புடன் உன் திருவடியை வணங்குவார் நெஞ்சம் தெரிந்து அருள்பவனே, அக்னியில் தோன்றிய முருகனே, மயிலேறும் பெருமானே, செல்வம் மிக்க திருப்போரூர் பெருமானே, பிறவிக்கடலை உன் உதவி கிடைக்கவும் என் குறைகளை பொறுத்திடவும் நான் செந்தமிழ் பாடல் பாடவும் நீ நடனம் ஆடவும் என்னிடம் எப்பொழுதும் தங்கி குளிர்ந்த வேண்டி உன்னை வணங்கும் என்னை நினைந்து என்னிடம் வந்து அருள் செய். காக்கின்ற கடவுளே, என்னை ஆறுமுக தேவா, நீண்ட வேலாயுதத்தை உடையவனே, தண்டபாணி தெய்வமே என்பதுதான். இரண்டாவது பாகம் இத்துடன் நிறைவு பெறுகிறது.